மண்ணும் மக்களும் இருக்கிறார்கள். சாதனை என்பது அசாத்தியத்திலிருந்து பிறப்பதல்ல. சாதனை என்பது சாதனையை படைப்பதற்காக சாந்தமாக இருந்து கொண்டு அதை சாத்மீக படைப்பதுதான் சாதனை. அடக்குமுறை வருகிற அடக்குமுறைகள் தடைகளை உடைத்தறிந்து நீ எந்த வீரியமாக எழுந்து வடிக்கிறாயோ அப்பொழுதுதான் நீ உன் இலக்கை நோக்கி அடைய முடியும். தடைகள் வருவதாக எண்ணிக்கொண்டு நீ தடைப்பட்டு நிற்பாய் என்றால் உனது இலக்கு நோக்கி நீ வென்றுவிட முடியாது. திட்டங்கள் சரியாக இருக்க வேண்டும், நகர்த்தங்கள் சரியாக இருக்க வேண்டும், அதுக்கேற்ற மாற்று திட்டங்கள் சரியாக இருக்கப்பட வேண்டும், ஒருங்கிணைப்பு சரியாக இருக்க வேண்டும், அதுக்கான படிமுறை மாற்றங்கள் சரியாக இருக்கப்பட வேண்டும். எடுத்துக்கொண்ட விடயம் தோற்று விடாது அதை மேலும் எடுத்துச் செல்வதற்கான வழிவகைகள் நீங்கள் சரியாக அமைத்தால் மட்டும்தான் அதில் வெல்ல முடியும். நாளை நாளை என்று நாளை கடத்தாமல் இன்றைய அதை செய்துவிட முயற்சி. எப்பொழுதுமே நாளை நாளை என்று நாளை கடத்தாதே, அது உன்னை நீ ஏமாற்றுவதாக அர்த்தப்படும். ஆகவே இன்றைய அதை ஏன் செய்துவிடக் கூடாது என்று நினைப்பவன் தான் புத்திசாலி, அறிவாளி. நாளை வருகின்ற பொழுது நீ இல்லாமல் இருக்கலாம், அல்ல ஏதாவது தடைகள் உனக்கு வந்து விழுந்து விடலாம். ஆகவே இன்றைய அதனை சாதித்து விடுவதற்காக உன்னை சாதனையாளர்கள் நீ மாற்று. நீ ஒரு புதிய அத்தியாயத்தை எழுது. உன்னால் முடியும் என்பதை நீ முன்னே வந்து உரை.